குளித்தலையில் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை ஒட்டி நூறு கவிஞர்களுக்கு கலைஞர் கவி விருது MLA மாணிக்கம் வழங்கி பாராட்டு. கரூர் மாவட்டம் குளித்தலை தமிழ்ச்சங்கம் சார்பில் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி தமிழ்நாடு மற்றும் கேரளா மாநிலத்தில் நூறு கவிஞர் பெருமக்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு கலைஞர் கவிஞாயிறு விருது வழங்கும் விழா கிராமிய கூட்டரங்கில் இன்று நடைபெற்றது. இவ்விழாவிற்கு குளித்தலை தமிழ்ச்சங்க தலைவர் காக்கோ என்ற கோபாலகிருஷ்ணன் தலைமை வகித்தார். தமிழ்ச்சங்க செயலாளர் முனைவர் மாணிக்க வாசகம் அனைவரையும் வரவேற்றார். உழவர் மன்ற அமைப்பாளர் கோபால தேசிகன், மத்திய சுற்றுச்சூழல் குழு உறுப்பினர் கிராமியம் நாராயணன், தமிழ்ச்சங்க துணைத் தலைவர் ரவிக்குமார், மக்கள் நல வாழ்வு சங்க செயலாளர் கார்த்திகேயன், தமிழ்ச்சங்க பொருளாளர் மகேந்திரன், சட்டக்குழு செயலாளர் வேல்முருகன், கவிஞர் குளித்தலை முருகன், மாவட்ட அயலக அணி அருண்மொழி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட MLA மாணிக்கம் தமிழ்நாடு கேரளா மாநிலத்திலிருந்து வருகை தந்த நூறு கவிஞர்களுக்கு கலைஞர் கவிஞாயிறு விருது வழங்கி பாராட்டி பேசினார். விழாவில் மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் அருணா பொன்னுச்சாமி, நகர்மன்ற தலைவர் சகுந்தலா பல்லவி ராஜா, கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் ரம்யா, ஓய்வு பெற்ற டிஎஸ்பி ராசன், காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் பொன்னுச்சாமி, மதிமுக மாநில மாணவரணி செயலாளர் பால சசிகுமார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து விருது பெற்ற ஆசிரியர்கள் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி பல்வேறு தலைப்புகளில் கலைஞரின் வரலாறு குறித்து தங்களது கவிதை படைப்பை வாசித்தனர். விழாவில் தமிழ்ச்சங்க துணைத் தலைவர் மணிகண்டன், உடற்கல்வி ஆசிரியர் ராஜமாணிக்கம், நூலக குழு தலைவர் சிங்காரவேலு மற்றும் தமிழ்நாடு கேரள மாநிலத்திலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட கவிஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முடிவில் தமிழ்ச்சங்க துணை செயலாளர் ரங்கநாதன் நன்றி கூறினார்.